உனைதினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பலமலர்கொடு அடியிணை உறப்பணிந்திலன் ஒருதவம் இலன் உனது அருள்மாறா. உனைதினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பலமலர்கொடு அடியிணை உறப்பணிந்திலன் ஒருதவம் இலன் உனது அருள்மாறா. உளத்துளன் பிணர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுஞ் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ்துதி செய்ய விழைகிலன் மலைபோலே. உளத்துளன் பிணர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுஞ் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ்துதி செய்ய விழைகிலன் மலைபோலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசை வரு கறுத்த வெஞ்சின மரளிதின் உழையின கதிர்த்தடர்ந்தெரி கயிறடு கதைகொடு பொருபோதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசை வரு கறுத்த வெஞ்சின மரளிதின் உழையின கதிர்த்தடர்ந்தெரி கயிறடு கதைகொடு பொருபோதே. கலக்கொறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்தலம் உறுபொழு தளவைகொள் கணத்தில் என்பய மரமயில் முதுகினில் வருவாயே. கலக்கொறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்தலம் உறுபொழு தளவைகொள் கணத்தில் என்பய மரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமெய் உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமெய் உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுக டுழுநரை விரைத்த சந்தன மிருகுமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுக டுழுநரை விரைத்த சந்தன மிருகுமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறைகொடு புனற்சொரிந்தலர் பொதியவிண் அவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறைகொடு புனற்சொரிந்தலர் பொதியவிண் அவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே.
தெனத்தெனந்தன எனவரி யளிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில்திகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே. தெனத்தெனந்தன எனவரி யளிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில்திகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே. பெருக்கச் சஞ்சலித்துக் கந்தலுற்றுப் புந்தியற்றுப் பின்பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பெருக்கச் சஞ்சலித்துக் கந்தலுற்றுப் புந்தியற்றுப் பின்பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பிரியப்பட்டங் கழைத்துத் தங்கலைக் குட்டம் கிடப்பட்சம் பிணித்துத் தந்தனத்தைத் தந்தனையாதே. பிரியப்பட்டங் கழைத்துத் தங்கலைக் குட்டம் கிடப்பட்சம் பிணித்துத் தந்தனத்தைத் தந்தனையாதே. புறக்கைக்குன் பதத்தைத் தந்தெனக்குத் தொண்டுறப் பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புறக்கைக்குன் பதத்தைத் தந்தெனக்குத் தொண்டுறப் பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்தின்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைச் சித்தம் புரிவாயே. புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்தின்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைச் சித்தம் புரிவாயே. தருக்கிக்கண் களிக்கத் தெண்டனிட்டுத் தண்புணர்த்திச் செங்குறத்திக்கண் புறச்சித்தம் தளர்வோனே. தரிக்கக்கண் களிக்கத் தெண்டனிட்டுத் தண்புணர்த்திச் செங்குறத்திக்கண் புறச்சித்தம் தளர்வோனே. சலிப்புற்றம் குரத்திற் சம்பிரமித்துக் கொண்டலைத்துத் தண் சமர்த்திச் சங்கரிக்கத் தண்டிய சூரன். சலிப்புற்றம் குரத்திற் சம்பிரமித்துக் கொண்டலைத்துத் தண் சமர்த்திச் சங்கரிக்கத் தண்டிய சூரன். சிரத்தைச் சென்றறுத்துப் பந்தடித்துத் தின்குவட்டை கண்டிடித்துச் செந்திலிற் புக்கம் குறைவோனே. சிரத்தைச் சென்றறுத்துப் பந்தடித்துத் தின்குவட்டை கண்டிடித்துச் செந்திலிற் புக்கங் குறைவோனே. சிரக்கற்கஞ் செழுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. சிரக்கற்கஞ் செழுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா.
பரமபதமாய செந்தில் முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.